அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, ஜனநாயக சக்திகளே, நண்பர்களே, தோழர்களே, நேற்றைய தினம் மதுரையில் வந்து ஒரு மிக முக்கியமான சம்பவம் நடந்திருக்கு. அதாவது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அருகில் ஒரு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயசான பெரியவர், அவர் அருள்வாக்கு சொல்லக்கூடிய, அதாவது இந்த கருப்பு முனி இப்படி இந்த மாதிரி குலதெய்வங்கள் சார்பாக ஒரு அருள்வாக்கு சொல்லக்கூடிய நபர். அந்த நபர் தன்னோட பக்தர்களிடமிருந்து காணிக்கையாக வந்து ரெண்டு ஆடு வாங்கியிருக்கிறாரு. அந்த ஆட்டை வெட்டி வந்து அங்கே உள்ள மக்களுக்கு, சுற்றியுள்ள மக்களுக்கு உணவு பரிமாறி, அதாவது அன்னதானம் போட்டு உபசரிச்சிருக்கிறாரு. இந்த விஷயத்தில் வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பெரியவர் வந்து ஆட்டை பலியிடக்கூடிய ஒரு வீடியோ ஒன்றை அந்த பகுதியில் உள்ள, குறிப்பாக மீனாட்சி அம்மன் கோவில் சுற்றி உள்ள இன்னைக்கு பெரும்பாலும் இந்தி மார்வாடி சேட்டு கும்பல் வந்து ஆக்கிரமிச்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து அவர் வந்து ஆடு உரிக்கிறத வந்து முழுவதும் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணி, இந்த மாதிரி மீனாட்சி அம்மன் கோவில் அருகிலேயே பாருங்க எப்படி வந்து ஒரு மாடியில் வந்து வீட்டில் வந்து இப்படி வந்து க ஆட்டை உரிக்கிறார்கள், எவ்வளோ பெரிய ஒரு அநீதி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அந்த வீடியோவை வந்து சமூக வலைதளத்தில் வந்து பரப்பி விட்டுருக்காரு அந்த வடமாநிலத்தை சேர்ந்த ஒரு நபர். அப்போ இதை பார்த்து இன்னைக்கு உடனே போலீஸ் வந்து தம மதுரையினுடைய போலீஸ் வந்து உடனே போய் அந்த பூசாரி பெரியவர்கிட்ட அவரை மிரட்டி, இந்த மாதிரி வந்து செஞ்சது தப்பு, இனிமே நான் இந்த மாதிரி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுற அளவுக்கு இன்னைக்கு வந்து நடவடிக்கைக்கு கொண்டு போய் இன்னைக்கு நிறுத்தி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்கு. எவ்வளோ பெரிய அநியாயம் இன்னைக்கு. அந்த சங்கி வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து வீடியோ எடுத்திருக்கிறது வந்து அப்படியே கோவில் கோபுரத்துலேருந்து அப்படியே வந்து அவர் ஆடு உரிக்கிறது வரைக்கும் அப்படியே காமிச்சிட்டு பக்கத்தில் கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்க வீட்டை வந்து அப்படியே கோபுரத்தோட இணைச்சு காட்டி பாருங்க கோவில் அருகிலே இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுறத பலரும் வந்து இன்னைக்கு வந்து கோவில் அருகிலேயே இப்படி வந்து வெட்டுறது தப்பு தானே இப்படின்னு வந்து நம்ம நினைக்கலாம். ஆனால் உண்மை என்ன? நீங்கள் மதுரையினுடைய இன்னைக்கு அடையாளம் அழகர் கோயில்னு சொல்றாங்க, பெருமாள் கோயில்னு சொல்றாங்க. அதுக்கு கீழே என்ன நடக்குது? பாண்டி கோயில் பதினெட்டாம் படி கருப்பு கோயில் இருக்கு. பதினெட்டாம் படி கருப்பு கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா தினந்தோறும் வந்து இன்னைக்கு ஆடுகளை வெட்டி ரத்த பலி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை பார்த்துட்டு தான் வந்து பெருமாள் கோயிலுக்கே போகிறாங்க மக்கள். இதுதான் Tamilnadu டினுடைய மரபு. ஆனால் ஒரு கோவில் பக்கத்தில் ஒரு பூசாரி முனியன் கோயிலோ வேற ஏதோ கோயில் வச்சுக்கிட்டு அங்கே ஆடு உரிச்சா என்ன தப்பு? இது இவர்களுக்கு பிரச்சனையாக தெரிகிறது என்றால் இவர்கள் யார் அப்படிங்கிறத நம்மளோட கேள்வி. இன்னைக்கு இந்த சேட்டு மார்வாடி கும்பல் முழுக்க மதுரையினுடைய மையமா மீனாட்சி அம்மன் கோவில் சுற்றியுள்ள பகுதிகளை சுற்றி ஆக்கிரமிச்சு வச்சுக்கிட்டு இன்னைக்கு Tamilnadu மக்களினுடைய தமிழ் மரபை இப்படி வந்து தமிழ் மரபை பின்பற்றக்கூடிய அந்த குறிப்பா ஆடு பலியிட்டு அந்த பெரியவரை வந்து போலீஸை வைத்து நெருக்கடி கொடுத்தது இருக்குல்ல, அது எவ்வளவு பெரிய அராஜகம்னு பாருங்க. இதற்கு உண்மையிலேயே வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய போலீஸு யாருக்காக இன்னைக்கு வந்து போய் நின்றுருக்குது? இது எங்களோட மரபுன்னு சொல்லிட்டு வந்து அப்படிலாம் வந்து நடவடிக்கை சொல்ல வேண்டியதானே. அப்ப தமிழ்நாட்டினுடைய போலீஸு இன்னைக்கு மதுரையினுடைய போலீஸு போய் வந்து இதை வந்து தடுத்து நிறுத்தி அந்த பெரியவரை மிரட்டி இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் உண்மையில் வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிறது தான். இப்ப இன்னை இது ஒரு உதாரணம் தான். இதுதான் வந்து இன்னைக்கு Thiruparankundram பிரச்சனையிலேயே நடந்துகிட்டு இருக்கு. மக்கள் இதை வந்து நம்ம பார்க்கணும். இந்த சேட்டு மார்வாடி கும்பல் நாளைக்கு வந்து நான் Thiruparankundram மலைக்கு வரேன், கீழே வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடுலாம் நம்மளுக்கு கருப்பா ஐயனார் முனியாண்டி எல்லா கோயிலும் மலை அடிவாரத்துல தான் இருக்கு. எல்லா இடத்துலையும் வந்து கோயிலில் வந்து இன்னைக்கு ஆடு பலியிடக்கூடிய நிகழ்வு, கோழி பலியிடக்கூடிய நிகழ்வு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நாளைக்கு வந்துட்டு பாருங்க, மலைக்கு பக்கத்துலேயே வந்து இவங்களெல்லாம் கறி கறி வெட்டுறானுங்க, இல்லை கறிக்கடை நடத்துறாங்க, இப்படி என்ன வேணாலும் சொல்லலாம். இதை நாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா? நம்மளோட மரபை இப்படியே நம்ம விட்டு கொடுத்துட்டு போக போறோமா? அப்ப இது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்றும் பிரச்சனையா தெரியல. அப்ப இவனுக்கு பிடிக்கல அப்படின்னா இவன் வந்து போக வேண்டியதான். ஆனா இவன் வந்து உண்மையில் வந்து இன்னைக்கு நம் நான் தமிழ்நாட்டினுடைய மரபான இந்த ஆடு கோழி பலியிடக்கூடிய இந்த நிகழ்வை இன்னைக்கு வந்து இவன் வந்து அதுக்கு எதிராக ஒரு பார்ப்பனிய சித்தாந்தத்தையும் பண்பாட்டையும் இங்க கொண்டு வந்து நிறுத்தணும்னு பாக்குறான். அதை நம்மளும் ஏத்துக்கணும்னு ஏத்துக்கணும்னு நினைக்கிறான். தமிழ்நாட்டினுடைய மரபு அதுக்கு எதிரானது. பார்ப்பன பண்பாடு அப்படிங்கிறது, நீ சொல்லக்கூடிய பண்பாடு அப்படிங்கிறது தமிழ் மரபுக்கும் பார்ப்பன பண்பாட்டுக்கும் எதிரானது. அப்ப உண்மையிலேயே இன்னைக்கு மதுரையில் இப்படிப்பட்ட ஒரு மாடலை வந்து இவர்கள் உருவாக்கி இருக்கார்கள் அப்படிங்கிறதா அதுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதல் முக்கியமாக மதுரையினுடைய போலீஸ் துணை போயிருக்கு அப்படிங்கிறதா. நாளைக்கு இதே தான் வந்து திருப்பரங்குன்றத்துலேயும் வரும், இதே தான் அடுத்து பாண்டி கோயிலுக்கும் வரும், இதே தான் அடுத்து அழகர் கோயிலுக்கும் வரும். இதை நம்மளாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா? அப்ப இதை வந்து அனைவரும் எதிர்த்து கேள்வி கேட்டு கண்டன குரல்கள் எழுப்ப வேண்டும். உண்மையில் நமது மரபு அப்படிங்கிறது ஆடு கோழி பலியிடு பலியிடுவது அப்படிங்கிறது நம்மளோட மரபு. இதை கேட்பதற்கு இவர்கள் யார்? பிடிக்கலைன்னா பேசாம போ, இது எங்களோட மரபு. இன்னைக்கு வந்து முருகன் கோவில் வந்து வேடர் சமுதாயத்தை சேர்ந்த முருகன் வந்து கறி சாப்பிட்டாரு, ஆட்டுக்கறி சாப்பிட்டாருன்னு எல்லா திருமுருகாற்றுப்படையில இருந்து எல்லாத்துலையும் குறிப்பிடுது. அப்போ முருகர் தமிழ் கடவுள், இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய தமிழ் கடவுள் கறி சாப்பிட்டாரு அப்படிங்கிறதுக்கு வரலாறு இருக்குது. அதெல்லாம் கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு அப்படிங்கிறத நம்ம கேள்வி எழுப்ப வேண்டியது இருக்கு. உண்மையில் மக்கள் மிகப்பெரிய எச்சரிக்கை அடைய வேண்டியது இருக்கு அப்படிங்கிறதான். உண்மையில் இதே மாடலை மதுரையினுடைய இந்த குறிப்பா மீனாட்சி அம்மன் கோயில் சுற்றி இன்னைக்கு நடந்த அநீதி அப்படிங்கிறது நாளைக்கு திருப்பரங்குன்றத்தில் நடக்கும், நாளைக்கு மதுரை முழுவதும் நடக்கும், நாளைக்கு அழகர் கோயில் நடக்கும். இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு சும்மா வேடிக்கை பார்க்க முடியாது அப்படிங்கிறதான். இதை அனைவரும் கண்டிக்கணும். இதற்கு துணை போகிற விதமாக தான் இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் தொடர்ந்து வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. குறிப்பா வந்து இன்னைக்கு சிக்கந்தர் தர்கா அவங்க ஒரு மலையில ஒரு வாரமா வந்து இந்துக்களே போய் வந்து நேர்த்திக்கடன் கொடுத்துருக்காங்க, சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து எப்படி இன்னைக்கு பிரச்சனையா மாத்தி ஆடு கோழி பலியிடுவது வந்து மேல கூடாதுன்னு சொல்லுது, அடுத்து வந்து சுத்தி உள்ள எல்லா மக்களையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நோக்கி அடுத்தடுத்து போகும். ஏன்னா இந்த இந்து இந்தி மார்வாடி சேட்டு கும்பல்களுக்கு ஆதரவாகத்தான் இந்த பிஜேபி கும்பல் வந்து குறிப்பா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த சேட்டு மார்வாடி கும்பல் தான் வந்து இந்து இந்த இந்து முன்னணி, பிஜேபி, ஆர்எஸ்எஸ் அனைவருக்கும் பின்புலமா நின்று இன்னைக்கு மதுரையினுடைய ஒட்டுமொத்தமாக மதுரையை கைப்பற்றக்கூடிய நிகழ்வையும் நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல் தான் இந்த சேட்டு மார்வாடிகளையும் இன்னைக்கு வளர்த்து விட்டுக்கிட்டு இருக்கு. நாளைக்கு திருப்பரங்குன்றம் திருப்பரங்குன்றத்திற்கு நாளைக்கு இந்த சேட்டு மார்வாடி கும்பல் வருவார்கள், ஆக்கிரமிப்பார்கள். அதை நோக்கி தான் நகர்ந்துகிட்டு இருக்கிறார்கள். நாளைக்கு நம்மளுடைய வழிபாட்டு உரிமை, மரபு அனைத்தையும் இவர்கள் பறிப்பார்கள். நாம் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? அதனால் அனைத்து ஜனநாயக சக்திகளும் இதற்கு எதிராக கண்டன குரல்கள் எழுப்ப வேண்டும். இவர்களை விடக்கூடாது. உண்மையில் நமது மரபு அப்படிங்கிறது, தமிழ் மரபு அப்படிங்கிறது இந்த பார்ப்பனிய பண்பாட்டு மரபுக்கு எதிரானது. நம் உணவு பழக்கமும் நம் வாழ்க்கை முறையும் அப்படிங்கிறதும் இந்த பார்ப்பனிய பண்பாட்டு முறைக்கு எதிரானது. அதனால் நம்மளுடைய மரபை நாம் பாதுகாக்க வேண்டியது இருக்குது. உண்மையில் இவர்களினுடைய பார்ப்பன பண்பாட்டையும் மரபையும் நாம் புறக்கணிக்க வேண்டியது இருக்கு. அப்படி புறக்கணித்தாதான் நாம் உரிமைகளை நிலைநாட்ட முடியும். நம்மளுடைய ஜனநாயகபூர்வமான மரபை நிலைநாட்டுவது அப்படிங்கிறதான் எல்லா மக்களுக்கும் ஜனநாயகபூர்வமான வ- ம- மரபை நம்ம வழங்க முடியும், அவங்களோட அவங்கவுங்க ஜனநாயக மரபை. அப்ப அதை பறிக்கிற மாதிரியான நிகழ்வுகளை, அந்த ஒடுக்குமுறையை நாம் ஒரு நாளும் வேடிக்கை பார்க்கக்கூடாது, அதை வந்து பொறுத்துட்டு போகக்கூடாது. அப்ப நாம் இதை வந்து கண்டிப்பா வந்து அனைத்து ஜனநாயக சக்திகளையும் கேள்வி எழுப்பணும், விடக்கூடாது. அனைவரும் கேள்வி எழுப்புங்கள். நன்றி.